வெப்பம் சார்ந்து வரக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து நிறையா வந்து மக்களை வந்து பாதிக்கிறது வந்து ரொம்ப இயல்பான விஷயங்கள். ஸோ தலையை நம்ம வந்து கேர் பண்ணுறது தான் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம். தொடர்ந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு ஹீட்டை வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணக்கூடிய இடம் இல்லை வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து இருக்கிறது வந்து கண்டிப்பாக ஆபத்தான விஷயம்.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். வெயில் காலம் வந்துடுச்சு, கடுமையான வெப்பம், குழந்தைங்கள்லேருந்து பெரியோர்கள் வரைக்கும் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரியா தூக்கம் வரல, ஸ்கின் நோய்கள்லாம் வந்துட்டு இருக்குது, சன் ஸ்ட்ரோக் வருது. எப்படி நம்மளை தற்காத்து கொள்ளலாம், நம்ம வீட்டில இருந்தே எப்படி அதில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பாக ஏக்கத்தை தாண்டி ஏதோ ஒன்று செஞ்சு ஆகணும் இந்த வெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணும், உங்கள் உட்பட. அதுக்காக தான் சித்தா மருத்துவ திரு டாக்டர் திருஞானத்தோடு நம்ம இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்படி இருக்கு இந்த வெயில் காலம்? பேசிக்காக வெயில் காலத்தில் வரக்கூடிய நோய்கள் என்ன சார்?
ஆக்சுவலாக வெயில் பொறுத்தவரையும் சயின்டிஃபிக்காக எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் இந்த வேர்ல்டு வைடு நடக்கக்கூடிய குளோபலைசேஷன். இப்போ பனிக்கட்டிகள் எல்லாம் உருகுது, வந்து பெரிய ஆபத்து வரும் அப்படிங்கிறத ஒரு ஒரு அறிவியல் கமிட்டி ரிசர்ச் மூலியமாகவும் வந்து உலகத்துக்கு வந்து வார்னிங் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம அவங்க சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு வருஷமும் நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம். கடந்த வருடம் அந்த வெயிலுடைய தாக்கம் எவ்வளோ இருக்குது, இந்த வருடம் எவ்வளோ தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத, இன்னும் நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. வெயில் காலங்களில் வந்து மழை காலங்களில் எப்படி ஒரு குறிப்பிட்ட நோய்களுடைய தாக்கம் நம்மளை வந்து பாதிக்குதோ அதே மாதிரி தான் வந்து வெயில் காலங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நோய் நிலைகள் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கும். அது வந்து குறிப்பாக வந்து சித்த மருத்துவத்தில் தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. மெயினான இந்த விஷயத்தில் நான் பதிவு பண்ணுறது வந்து சித்த மருத்துவத்தில் மட்டும்தான் ஒரு ஒரு நோய்க்கும் வராமல் இருப்பதற்கான தற்காப்பு முறைகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து குறிப்பிட்ட ஒரே சிஸ்டம் வந்து சித்தா சிஸ்டம் தான். அதாவது நோய் வராமல் இருக்கிறதுக்காக ப்ரிவென்ஷன் பற்றி பேசின ஒரே சிஸ்டம் வந்து சித்தா மட்டும்தான். ஸோ ஒரு ஒரு காலகட்டத்தை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும், அந்த காலகட்டத்தில் எப்படி நம்ம நோய் வராமல் தற்காத்துக்கணும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க சித்த மருத்துவத்தில். குறிப்பாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், அது மழை காலங்களாக இருக்கட்டும் வெயில் காலங்களாக இருக்கட்டும். மழை காலத்தில் ஒரு குறிப்பிட்ட இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்து டெவலப் ஆகும், வெயில் காலங்களில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து டெவலப் ஆகும்.
இன்ஃபெக்ஷனுங்கிறது என்ன சொல்கிறீங்க?
நம்ம அம்மை நோய்கள் சொல்லலாம். இப்போ அம்மைனா வந்து அந்த காலத்தில் வந்து இது மாரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரிலீஜன்ஸாக வந்து கொண்டு போயிருப்பாங்க. பட் அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் தான், நிறைய பேருக்கு தெரியும். அது பாக்ஸ் வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். ஸோ அந்த மாதிரியான வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து இந்த அது இந்த தட்டம்மைன்னு சொல்லிட்டு மம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒரு குறிப்பிட்ட வைரஸ்.
இந்த முகத்தில் பொக்கன் மாதிரி போட்டு சொல்லு.
அது அந்த கொப்பளம் பாயில்ஸ் மாதிரி வரக்கூடிய அந்த கொப்பளங்கள் உருவாக்கக்கூடிய பாக்ஸ் வைரஸ் ஒன்று. இந்த மாதிரியான வைரல் டிசீஸ் வந்து நிறையா வந்து வெப்பம் சார்ந்து வரக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து நிறையா வந்து மக்களை வந்து பாதிக்கிறது வந்து ரொம்ப இயல்பான விஷயங்கள். இது வந்து உயிரை போக்கக்கூடிய அளவுக்கு கூட ரொம்ப ஒரு கொடுமையான விஷயங்கள். பட் ஆனால் இப்போ வந்து இந்த வேக்சினேஷன் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் உயிருக்கு ஆபத்து நிலைக்கு கொண்டு போகாத அளவுக்கு ஓரளவு மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இது அறிவியல் சம்மந்தமான ஒரு பெரிய புரட்சி அப்படின்னே சொல்லலாம். அது
அம்மை இதெல்லாம் வருது. முதல்ல இந்த வெயிலிருந்து வரக்கூடிய இந்த சன்ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படியே அங்கே நிற்கிற இடத்துலையே மயக்கம் போட்டு விடுறாங்க. அது மாரடைப்பு வரைக்கும் கொண்டு போயிருமா?
கண்டிப்பாக மாரடைப்பு அப்படிங்கிறத விட ஃபஸ்ட்டு வந்து டீஹைட்ரேஷன், சிவியர் டீஹைட்ரேஷன் டெவலப் ஆகிட்டு பிரெயினில் வந்து ஹைப்போதலாமஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இந்த ஹைப்போதலாமஸ் தான் வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி நிலைக்கும் வெயில் நிலைக்கும் உடம்பு சூடு, உஷ்ணம், குளிர்ச்சி இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது வந்து இந்த ஹைப்போதலாமஸ் தான். அதிகப்படியான உஷ்ணத்தை தாங்க முடியாத பொழுது அது ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது வந்து சடன் பேரலைசைஸ் அப்படிங்கிறது தான் ஸ்ட்ரோக்குடையது. பிரெயினுடைய ஆக்டிவிட்டீஸை வந்து சடனாக குறைச்சிட்டு அது உயிரிழப்பையும் ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனால தான் வந்து உயிரிழப்புகள் வந்து ஈஸியாக ஏற்படுது. மெயினாக வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து வெயிலுடைய தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி குடிக்காமல், அதை வந்து கேர் பண்ணிக்காமல், இந்த சின்ன வேலை தானே இதை முடிச்சிடலாம், இவ்வளோ கொஞ்சம் தூரம் தானே நம்ம ட்ராவல் பண்ணிடலாம், கொஞ்சம் இதை மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்பத்தினுடைய தாக்கத்தை தாங்கிக்கிட்டு நம்ம செய்யலாம் செய்யலாம்னு சொல்லும் பொழுது பிரெயின் வந்து சடனாக இந்த ஸ்ட்ரோக், இந்த ஒரு ஹீட் வந்து தாங்க முடியாமல் சடன் கொலாப்ஸ் ஆகிறது தான் வந்து இந்த heat stroke அப்படிங்கிறது.
இல்லை, அப்போது அது ஒரு எல்லாருமே சரி இந்த வேலையை முடிச்சுட்டு தண்ணி குடிக்கலாம் அப்படிலாம் இருப்பாங்க. பட் அந்த அளவுக்கு ஏன்னா எல்லாருமே இது இந்த அளவுக்கு சன்ஸ்ட்ரோக்கை கொண்டு போகும்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல.
எல்லா வேலைகள்லையும் இந்த பிரச்சனை வர்றதில்லை. சின்ன சின்ன ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வர்றதில்லை. மெயினாக வந்து வெப்பம் சார்ந்த ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இப்போது பில்டிங் ஒர்க்கர்ஸு, கான்ட்ராக்ட்ஸு, எப்பொழுதுமே ஒரு 18 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் வந்து வெயிலே வேலை செய்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் வந்து ஆளாகப்படுறாங்க. இப்போ ஒரு ஆஃபீஸ் ரூமில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து வெளியில் போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் வந்து வர போகிறது கிடையாது. ஒரு 12 ஹவர்ஸ், 6 ஹவர்ஸ், 8 ஹவர்ஸ்க்கு வந்துட்டு தொடர்ந்து வெயில்கள்லேயே இருக்கிறது. குறிப்பாக வந்து பில்டிங் ஒர்க்கர்ஸ், ஹீட், இப்போ நீங்கள் சொல்லணும்னா ஒரு ஃபேக்ட்ரிஸில் வந்து ரொம்ப ஹீட் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் பக்கத்தில் வேலை செய்கிறவங்க, வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். இந்த வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற மெஷின்ஸ் பக்கத்துலேயும் அவங்க வேலை செய்யும் பொழுது அதிகப்படியான வெப்பம் வந்து அவங்க உடம்புல வந்து ஏற்படும் பொழுது இந்த மாதிரியான heat stroke வந்து ஆளாகப்படுறாங்க.
அதுக்கு என்ன என்ன தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்?
தவிர்க்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரிவென்ஷன்னா அந்த வெயிலுடைய தாக்கத்துலேருந்து நம்ம வெளியில் வர்றது. ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் அதிகபட்சம் வேலை இருந்தாலும் அதுக்கான அந்த ஹெல்மெட், நம்ம தலையை மட்டும், இதுக்கு தான் அந்த காலத்தில் வந்து நம்மளுடைய உடல் அமைப்பு அதுக்கேற்ற மாதிரியான உடைகளும் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இல்லை வேலை பார்க்குறவங்க அது வாய்ப்பு இல்லைல்ல,
இந்த காலத்தில் எந்த மாதிரியான உடைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணணும், எந்தெந்த காலத்தில் எந்தெந்த உடைகளை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம வந்து பியூர் காட்டன், கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி டைட்டான ட்ரெஸ் போடாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரியான காட்டன் ஷர்ட்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் தலைப்பாகை, தலையை மட்டும் கவர் பண்ணக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு பொருள், அது காட்டனில் வச்சு ஒரு தலையை கவர் பண்ணியிருப்பாங்க, முண்டாஸ் மாதிரி காட்டுறது.
ஒரு முண்டாஸ் மாதிரி கட்டிக்கணும்.
இதெல்லாம் வந்து அவங்க வயல்களில், இப்போ அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வயல்களில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, வெயிலுடைய தாக்கத்தை பொறுத்துக்கிட்டும் வயல்களில் வேலை செய்வாங்க. ஸோ தலையை நம்ம வந்து கேர் பண்ணுறது தான் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக.
ஸோ முண்டாசு கட்டுறதுல இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஏன்னா நான் சொன்ன மாதிரியான அந்த ஹைப்போதலாமஸ் வந்து இந்த பிரெயினில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். நேரடியாக அது வந்து தலைகளை வந்து ஹீட் வந்து டெவலப் ஆகும்பொழுது இது மாதிரியான பிரெயின் ஸ்ட்ரோக், heat stroke வந்து டெவலப் ஆகும். ஸோ இந்த தலைப்பகுதியை மறைக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னா ஓரளவு ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு ஹீட்டை வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணக்கூடிய இடம் இல்லை வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து இருக்கிறது வந்து கண்டிப்பாக ஆபத்தான விஷயம். ஸோ ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு 15 மினிட்ஸ் ஆகுது அதுலேருந்து பிரேக் பண்ணிவிட்டு ஒரு நிழல் பகுதியில் வந்து இளைப்பாறக்கூடிய ஒரு இடத்துல வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை செய்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப நன்றி டாக்டர். நிறைய தகவல்கள் இந்த வெப்ப சூழல் சார்ந்து நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.